ஏ கோபால் கோபால் கழட்டாத கோபால்.
கலெக்டரா ஓட்டாச்சுக்கா கொண்டாப்படி.
அஞ்சு வீட்டுக்கார சொல்லுங்க, அஞ்சு வீட்டுக்கார கோபால் எப்படியாவது ரெண்டு நாள்ல கொடுத்துறேன்.
ஆ கொண்டாப்படி.
அஞ்சு வீட்டுக்கார கழட்ட வேணாம் சொல்லுங்க.
கழட்டு கழட்டு.
அஞ்சு வீட்டுக்கார பார்த்தா அசிங்கமா இருக்கு.
நீ எல்லாம் வெயிலே சுடுதண்ணி போட்ட பையன் தானே?
அஞ்சு வீட்டுக்கார கொஞ்சம் டைம் கொடுங்க. அஞ்சு வீட்டுக்கார அஞ்சு வீட்டுக்கார அஞ்சு வீட்டுக்கார வேணாம் வேணாம் அஞ்சு வீட்டுக்கார, இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, கொஞ்சம் டைம் கொடுங்க.
இப்போ வீட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டா வெயில் அடிக்கும், அதுல சுடுதண்ணி வச்சு குளி.
அஞ்சு வீட்டுக்கார அஞ்சு வீட்டுக்கார அஞ்சு வீட்டுக்கார
டேய் டேய் கோபாலு, நீ அந்த பக்கத்து வீட்டுல போய் வாடகை கேளு. அங்கேயும் வாடகை தரலன்னா ஒரு லைன் ஓட்டப்புறம் கழட்டி உன் வீட்டுக்கு போடா.
என்னப்பா நீ ஓட்டு கொடுத்துட்டு போங்க.
ஓட்ட கொடு ஓட்ட கொடுன்னு.
அஞ்சு வீட்டுக்கார ஓட்டு கொடுங்க. அஞ்சு வீட்டுக்கார
ஓட்டு வேணும்னா தேர்தல் கமிஷன் கேட்டா, ஓடு வேணும்னா என் வீட்டுக்கு வந்து வாடகை கொடுக்குற வழியை பாரு. ஓகே, டைம் எல்லாம் கொடுத்து கிழிஞ்சது போதும், சரியா?
கொஞ்சம் டைம் கொடுங்க. அஞ்சு வீட்டுக்கார இவ்வளோ சொல்கிறேன்.
ம், தினமும் இதே ரேஷன் அரிசி பருப்பு சாம்பார். சை, மனுஷன் தின்னுவானா இதை?
ஏ கருப்பு, நான் ரேஷன் கடைக்கு போறேன், நீ அரிசியை தூக்கிட்டு வந்துறியா?
அட போ பாட்டி, ஊருக்குள்ள நான் சும்மா சுத்திட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு, அரிசி வாங்கணுமாம்ல. நீ நீ வர வழியில யாராவது இருப்பாங்க, வழக்கம் போல அவங்ககிட்ட கொடுத்து விடு, அவங்க எடுத்து வந்து கொடுக்க சொல்லு. எனக்கு டீ கடையில் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு.
அங்க போய் உக்காரதுக்கு பதிலா வேலைக்கு போய் பொன்னி அரிசி வாங்கி அந்த போட்டினா நான் சமைச்சு போடுவேன்ல.
ஆ, நீ சமைச்சிட்டாலும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சினா அந்த பொண்ணு இங்க வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து பொன்னி அரிசி சமைச்சு போடும்ல.
அவனுங்க கூட ஊர் சுத்திட்டு இருந்தா உனக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க?
ஏ கிழவி, என் ஃப்ரெண்டுங்களை திட்டுறதே உனக்கு வேலையா போச்சு.
இல்ல ராசா,
வா போலாம். கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா பொருளை வாங்க முடியாது, எதுவும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வெறும் பையதான் தூக்கிட்டு வரணும்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே.
போ, கூப்பிடுறாங்கல்ல.
இந்த வாரேன்.
பாத்து வா.
ஏ கருப்பு, ரெண்டு குடம் தண்ணியாவது எடுத்து வச்சுட்டு போடா.
தண்ணி எடுக்கணுமா?
ஜிஎஸ்டி வரி இன்று முதல் அமலுக்கு வந்தது. இது ஒன்று தான் இப்போ குறை. சேச்சி டீக்கு எவ்வளோ வரி போட போகுதோ? ஏ துபாய் மாப்பிள.
என்னப்பா?
வா மாப்பிள, டீ சாப்பிட்டு போகலாம். துபாயிலேருந்து வந்தானே கண்டுக்க மாட்டானா?
அதானே.
சேச்சி ஒரு டீ போடுங்க, ஸ்ட்ராங்கா.
விராட்டு
எனக்கு மட்டும். ஆமா, என்ன டிவியை பாக்கெட்ல வச்சிருக்க? டிவியா இல்ல போனா?
ஒப்ப போனு.
ஒப்ப போன் தான். சொல்லத பத்தி.
இருபத்தேழாயிரம் ரூபா வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சு. ரித்திக் ரோஷனே இதான் வச்சிருக்காருன்னா பாத்துக்கேன்.
ஓ, அப்ப அவருக்கு
சூப்பர் சூப்பர்.
அதான் சரி, போன் போட்ட வீட்டுக்கு போமா?
அதெல்லாம் சூப்பரா போவோம்.
கொண்டா அப்படி.
Plan success.
ஏன்டா என் போனை போட்டு உடைச்ச?
ஏன் மாப்பிள, உனக்கு தான் தெரியும்ல, ரிங் டோன் கேட்டாலே பாண்டி காலேஜ்னு, அதான் போட்டு உடச்சிட்டான். அதுக்கு போய் ஏன் மாப்பிள டென்ஷன் ஆகுற?
ஏன்டா சிவனேன்னு போனவனை கூப்பிட்டு போனை உடைச்சது இல்லாம நக்கலடா பண்றீங்க?
விடு மாப்பிள, நாங்களே சரி பண்ணி தந்துடுறோம்.
போதுண்டா சாமி, நீங்க கூப்பிட்ட உடனே நான் வந்ததுக்கு எனக்கு இது தேவைதான். என்ன செருப்பால் அடிக்கணும். டேய் பாண்டி, என் புது போனை உடைச்சிட்டலடா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ கண்ணி பாண்டி தான்.
அப்ப இதுவும் போச்சா?
போடா ஜோசி இருக்கு போதுனே.
ஏமாண்டி, இதோட எத்தனாவது போனு?
பத்து, இருபது, முப்பது, நாற்பதுன்னு நினைக்கிறேன்.
நாற்பதா? முடிஞ்சு முடிஞ்சு.
பாண்டி, உன் பங்காளி வந்துட்டார்ல?
ம்.
என்ன அஞ்சு வீட்டுக்கார ஓட்டோட வந்துட்ட?
ரெண்டு மாசமாகி வாடகை கொடுக்க டிமிக்கி கொடுத்தான்ல, அதான் ஓட்டை கட்டிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
இனிமே வாடகை வீடு தேடி வரும்ல. அஞ்சு வீட்டுக்காரன்னா சும்மாவா?
அஞ்சு வீட்டுக்காரரே டீ சொல்கிறது
கண்டிப்பா. சரி, நாலு டீ.
ம்
மூணு பேர் தானே இருக்கோம், எதுக்கு நாலு?
நாலாவது டீ சேச்சிக்கு.
கன்னி பாண்டி.
அட அட அட, எல்லா ஆங்கிள்லையும் பார்த்தாலும் நம்ம அண்ணன் மாதிரியே இருக்காளே.
யோ, நீ எந்த ஆங்கிள் பார்த்தாலும் அசிங்கமா தான் இருக்க.
மூடுறியா? Tea cancel. சேச்சி ரெண்டே டீ.
ம்
ரெண்டா?
ம், ஒன்று எனக்கு, ஒன்று சேச்சிக்கு. சேச்சி அப்படிலாம் பண்ணக்கூடாது. ம்.
கண்டுக்கவே மாட்டேன்றாளே. ம் தமிழே, என்ன பாப்பா தமிழ் பரிச்சியா?
ம் அங்கிள் கண்ணு தெரில, கணக்கு பறிச்ச.
ஓ நானும் கணக்கு பண்ணலாம் தான் பார்க்குறேன்.
ம், என்னடா?
டே மாப்பிள்ள, தமிழ்
ஆ,
கண்டுக்க மாட்டேங்கிறா. தமிழ் மொழி தேசிய மொழி ஆக்கே தீரணும்டா.
அதுக்கேண்டா கத்துற?
அப்போ தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கும். நிஜமா
போடாடே, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, இதில் எங்கடா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்க்க போகுது?
விடு மாப்பிள்ள, நான் என் தமிழை மட்டும் பார்த்துக்கிறேன். ம் சே, அதுக்குள்ளே ஊர் வந்துருச்சு.
டேய் டேய், என்னடா அவளை பின்னாடி விட்டு நீ முன்னாடி வர? இது புது ட்ரெண்ட்ரா?
டேய் எங்கடா அவளை காணோம்?
அவ அப்பயே அப்படி போயிட்டா மாப்பிள.
போயிட்டாளா? போடும்.
டேய் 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 டேய்,
ஹாய் டி, இந்த கேஸ் ஃபைலை பிரிண்ட் அவுட் எடுக்கணும்.
நீ எடுத்துக்கொடி, ஒரு பத்து நிமிஷம் நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். Please please please.
சரி, டைம் ஆச்சு, சீக்கிரம் வந்துரு.
ஹலோ, இது என்ன சத்திரமா சாவடியா? நீ பாட்டுக்குள்ள போயிட்டு இருக்க?
இல்லை, ஒரு மெயில் அனுப்பணும் அதான்.
ஆ, அதுக்கு உன் பேரும் ஃபோன் நம்பரும் எழுதிட்டு போ. எட்டாம் நம்பர் சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கோ.
எங்க பெண்ணு?
ம்
ம் ம் ஏங்க
ம்
உங்கள் கையிலே இந்த மெயில் அனுப்பிடுறீங்களா?
ஐடி சொல்லுங்க.
என்னடி?
Mail I D,
Virat Virat at Gmail dot com.
password.
ஏங்க அதெல்லாம் ரகசியங்க, ரகசியத்தை போய் வெளியே கேட்குறீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஐயோ, ஹலோ, அது வேற இது வேற. இங்க பாஸ்வேர்ட் போட்டால் தான் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா நீங்களே வந்து டைப் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்களே கொஞ்சம் அனுப்பிச்சிடுங்க.
ம், சொல்லுங்க.
தமிழ்ச்செல்வி.
என்னது?
இல்லை இல்லை தமிழ்ச்செல்வி தாங்க பாஸ்வேர்டு, அதான் பாஸ்வேர்டு.
ம், ஓப்பன் ஆகல.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, நான் வேணால் வெயிட் பண்ணுறேன், நான் சும்மா தான் இருக்கிறேன், நீங்கள் பொறுமையாக அனுப்புங்க. ஆ பரவாயில்லைங்க. ஆ
தேங்க்ஸ்பா.
சரி, ஓகேடி.
ம்
ஏய், கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிக்கோ.
ஆ சரிடி.
ம்.
ஹலோ சார், என்ன காசு கொடுக்காமலே போறீங்க?
போகாத மெயிலுக்கு பணமா? போலீஸு.
பொறுக்கிக்கோ.
என்ன பணம் பறந்து வந்து விழுது? என்ன நம்ம நிலைமை இப்படி ஆயிப்போச்சு? மூணு நாள் உடம்புக்கு சரியில்லைன்னா வீட்டில் சந்தோஷமே இல்லாம போயிருதே. சாயந்தரம் வந்து சந்தோஷத்துக்கு கடுமையாக உழைக்கணும் போல் இருக்க. ஆ சரி, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இருபது முப்பது நாற்பது ஐம்பது. ஆஹா, பெட்ரோலுக்கு ஓகே. அந்த பிச்சைக்கார போய் வேற வந்து நிற்பானே. அன்னலட்சுமி ஒரு பத்து.
கிளம்பலையா?
ஐயோ, பத்து கேட்டால் பத்து போடுற சூழ்நிலை தான் வரும். சீக்கிரம் இடத்த காலி போட. இது வேற.
டீச்சரம்மா, டீச்சரம்மோ வாங்கோ.
என்ன அஞ்சு வீட்டுக்காரரே, என்ன விஷயம்?
ம், என்ன விஷயமா?
ம்,
அம்மா, மாசம் மாசம் ஒழுங்கா வாடகை கொடுக்குறது நீங்கள் ஒரு ஆள் தான். அதான் வாடகை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்னங்க அஞ்சு வீட்டுக்காரரு புதுசா இருக்குது?
ஆ
எப்போ பத்தாம் தேதி தானே வாடகை வாங்க வருவீங்க, இப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கிறீங்க.
ஆமாம், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்துட்டேனா? இருங்க ஒரு நிமிஷம். ஐ ஐயோ, இடம் மாதிரி வந்துட்டு போல் இருக்க. கரெக்டாக நீங்கள் வாடகை கொடுத்துறீங்களா?
ஆ
அதான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சாரிம்மா, வரட்டுமா?
சரி.
பிச்சைக்காரப்பல போலாங்க. க்ளோஸ்அப்பில் பார்க்க மூஞ்சல இது ஆளப்பாரு, எப்போ பார்த்தாலும் பேக்கெட்டையே முறைச்சி முறைச்சி பார்க்குறது. இவனை வாழ்நாளில் சந்திச்சதே தப்பு. போய்
என்ன இது பத்து ரூபாயா?
ஏய், உன் கோட்டை எவ்வளோ தரல?
மூணு நாளா நீங்க இந்த பக்கம் வரல.
ஆ ஆ
ஏற்கனவே ஒரு நாள் பாக்கி. ஆக மொத்தம் அஞ்சு நாள். ஐம்பது ரூபா கொடுங்க.
அடி பிச்சைக்கார கொடுத்து வச்ச மாதிரி கேட்க கொண்டு விடுவோம் கொண்டு. ஆமா, இல்லை உடம்புக்கு முடியலடா மூணு நாளா, அதான் வரல இந்த பக்கம்.
நீங்க வராது உங்க தப்பு முதலாளி.
ஆ ஓஹோ.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது முதலாளி. தொழில எப்போ ஒரு பஞ்சுவாலிட்டி வேணும். முதல்ல நீங்க அதை கத்துக்கோங்க.
ஏய் பிச்சைக்கார பையல, பிச்சை எடுக்கிறது ஏன்டா பஞ்சு வாட்டி வந்து எடுக்கு? வர வர ரொம்ப ஓவரா போறீங்கடா.
என்ன முதலாளி அப்படி சொல்லிட்டீங்க?
ஆ
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கையில ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஜனங்க சில்லறைக்காக லோ லோ லோன்னு அலைஞ்சாங்கல்ல, அவங்க பாதி பேருக்கு நாங்க தான் சில்லறை கொடுத்தோம்.
ஆ ஆ ஆமா, இந்திய பொருளாதாரத்தை டச் பண்ணிட்டானையா.
கொடுங்க முதலாளி, கணக்கு பார்த்துக்கிட்டு. Thank you முதலாளி.
டேய் ஓ டேங்கி வச்சு டேங்க புல் பண்ண முடியாதா? டே டே ஐயோ தள்ள விட்டுட்டானே.
என்ன அஞ்சு வீட்டுக்காரர, வண்டியில் பெட்ரோல் இல்லையா?
ஆ
நேற்று வீட்டில் விசேஷம் இல்லை போல, அதனால தான் இன்னைக்கு அஞ்சு வீட்டுக்காரர் வண்டியில் பெட்ரோல் இல்லை.
இவன் வரைக்கும் தெரிஞ்சு போச்சா?
அப்போ பிச்சைக்காரனு கொண்டாட்டம் தான்.
ஐயோ ம் சேச்சி முன்னால் போனால் மானம் போயிருமே, பேசாமல் ஒளிஞ்சு போயிட வேண்டிதான். ம் அப்பாடா, யாரும் பார்க்கல.
அஞ்சு வீட்டுக்கார முதலாளி. முதலாளி ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறீங்க? கூச்சப்படாம வாங்க முதலாளி. டீ சாப்பிட காசு இல்லையா?
கொண்டு கொண்டாமா
இல்லைன்னா பரவாயில்ல, நான் வாங்கி தரேன்.
காசு இல்லைன்னு நான் எப்படா சொன்னேன்? டீ வேண்டாம் எனக்கு, போ.
அப்புறம் உங்க இஷ்டம்.
இருடா பிச்சைக்காரவனை நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ.